உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும், உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே வர வாசிக்கிறோம். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகளாக முடியாதபடிக்கு பரலோகத்திற்கும் நமக்கும் இடையே காணப்பட்டதான அந்த பெரிதான தடையாகிய பகையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே அவர் கல்வாரி சிலுவையினாலே கொண்டு சமாதானத்தை உண்டு பண்ணினார். அந்த பிரிவினையின் தடை சுவரை மீண்டும் நாம் நம்முடைய வாழ்க்கையில கட்டியெழுப்பக்கூடாது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அது எப்படி என்றால், சிலர் தாங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதை மறந்தவர்களாக தங்களுக்கென்று ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சுய ராஜ்யத்திலே தங்களுடைய உடன் சகோதரரை குறித்ததான கசப்பான வேர் அவருடைய வாழ்க்கையிலே முளைத்தெழும்புவதால் மனிதர்கள் தங்களை சுற்றி தாங்களே ஒரு பகையாகிய சுவரை கட்டி அவர்கள் எழுப்பி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட சுயநீதியான வாழ்க்கை அவர்களை பார்ப்பவரின் பார்வைக்கு நன்றாக தான் காணப்படும். இந்த மனிதன் வைராக்கியம் உள்ளவன் என்று சொல்லிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட வைராக்கியமான தேவனை குறித்த குறித்ததாக இல்லாமல் சுய பெருமையுடையதாக அது காணப்படுகிறது. நல்ல காரியங்களில் வைராக்கியம் பாராட்டுவது மிகவும் நல்லது. நல் மனசாட்சியோடு தேவனை குறித்ததான நம்பிக்கையில வைராக்கியம் பாட்டுவது பாராட்டுவது மிகவும் நல்லது. நாம் இந்த உலகில் வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் நம்முடைய தேவையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அது நம்முடைய அருமநாதர் இயேசு கிறிஸ்து என்பதை நாட்களை மறந்து போய்விடக்கூடாது. அவர் ஒரு நாள் என்னை என்னுடைய வாழ்க்கையிலே அவர் என்னை கைவிட மாட்டார், என்னை மறக்க மாட்டார் என்று என்றதான அந்த பெரிதான விசுவாசம் அதிலே உறுதியாக நிலைத்திருப்பது அதைவிட மேலானதாய் காணப்படுகிறது. தேவனுக்கு ஏற்ற வைராக்கியங்கள் தாழ்மையோடு நாம் அவரை பின்பற்ற வேண்டும். தேவனுக்கேற்ற அந்த வைராக்கியமானது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு தாழ்மையை உண்டு பண்ணுகிறதாய் காணப்படுகிறது. சில சமயத்திலே இன்னும் ஒரு உடன் சகோதரரோ அல்லது சக விசுவாசிகளோ உங்களோடு ஒப்புரவாக மனதில்லாமல் அல்லது அதற்கு எந்த விதமான சந்தர்ப்பத்தை கொடுக்க மனதில்லாமல் காணப்பட்டு தன்னை சுற்றி ஒரு பெரிதான பகையான சுவரை கட்டி எழுப்பினாலும் நீங்கள் அந்த நபருக்கு எதிராக கசப்பான எண்ணங்கள் உங்கள் மனதில் தங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களில் வாஞ்சிக்கிறார். கசப்பான எண்ணங்களோ வேற எந்த வைராக்கியங்களோ உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும் என்றால் அது உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்த குலைச்சலுக்கு அது ஏதுவாய்விடும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே சமாதானமும் பரிசுத்தமும் உண்டாக வேண்டும் என்றால் பகையாய் காணப்பட்டதான சுவரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் உடைத்தெறிந்தார். ஆகையினால் உங்கள் வாழ்க்கையிலே எந்த விதமான வைராக்கியமோ எந்த விதமான பகையோ இல்லாமல் காணப்பட்டால் மாத்திரம்தான் உங்கள் வாழ்க்கையிலே சமாதானமும் அந்த நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கிறதானே அந்த பரிசுத்தமும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் என்பதை நாட்களை மறந்து போய்விட வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட எண்ணங்கள் உண்டாகும் என்றால் உங்கள் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பரிசுத்த குலைச்சலுக்கு அது ஏதுவாய்விடும். ஆகையினால் சகலவற்றையும் விட்டுவிட்டவர்களாய் சகலவற்றையும் மறந்தவர்களாய் தேவன் நம் மீது காண்பித்த அன்பை மற்றுள்ளவர்களுக்கு காண்பித்து தெய்வ சித்தம் செய்வோமாக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, பகையான சகல விதமான எண்ணங்களினால் எங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையை நாங்கள் கரைப்படுத்தாதபடிக்கு அப்பா அனைவரோடும் சமாதானமாய் இருப்பதற்கு என் தகப்பன் நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. அதற்கேற்ற கிருபைகளை ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷங்களும் நீர் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். நீர் எங்களுக்கு காண்பித்த பாதையில நடந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வீற்றிருக்கும் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே.